ஃபேன் மாதிரி எங்க அம்மா அப்பா ஓடுற வரைக்கும் தெரியாது, நின்னுட்டாதான் தெரியும், வேர்க்கும். நிற்கக்கூடாதுன்னு பிரார்த்திக்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் விழிப்புணர்வு அடைந்து மேலே மேலே போகின்ற அளவிற்கு அவர்கள் முதிர முதிர உங்களுடன் இருக்கட்டும். உன் தாய் தகப்பன் உன்னை வளர்ப்பதற்காக விலை தருகிறார்கள். நீ அந்த வீட்டில் இருப்பதற்காக ஒரு விலை தர வேண்டும். அது உன் ஒழுக்கமும் உன் கீழ்ப்படிதலும். 10th படிக்கிற, 11th படிக்கிற, 12th படிக்கிறல்ல, என்ன திட்டம் வச்சிருக்க உன்னை வச்சு? அப்பாவுக்கு பையனா இருக்கிற, அப்பாவுக்கு மகளா இருக்கிற, இந்த ஸ்கூலுக்கு ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிற, ஓகே. எல்லாரும் நினைக்கலாம் இந்த உடல் வந்து கடவுளுக்கு கொடுக்கப்பட வேண்டியது, கணவனுக்கு கொடுக்கப்பட வேண்டியது, மனைவிக்கு கொடுக்கப்பட. உண்மையா எது தெரியுமா? இந்த உடல் தாய் தந்தையருக்கு உடமையானது. அது ஒரு கீறல் விழுந்தாலும் நமக்கு வலிக்குதோ இல்லையோ, அதுங்களுக்கு கொலை நடுங்கி போயிடும், அவ்வளவுதான். உனக்கு தெரியாது அந்த வலி என்னன்னு தெரியாது. நீ அம்மா அப்பா ஆனாதான் தெரியும் உனக்கு. ரொம்ப வலிக்கும். குழந்தைக்கு ஒண்ணுன்னா இங்க இங்க நடுங்கும், இது கெட்டு போயிடும், ஆயுள் கெட்டு போயிடும். சோகத்திலே பெரிய சோகம் புத்திர சோகம். உங்கள் மீது அவ்வளவு கவனம் வைத்திருக்கிறார்கள் பெற்றோர்கள். கண்டுக்காத மாதிரி தான் தெரியும். உனக்கு இந்த டெக்னாலஜி எல்லாம் தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்துக்குள்ள நிறைய போய் ஈடுபட்டுக்காத, தீ மாதிரி பயந்துரு. ஆனால் டெக்னாலஜியை அறிவுக்கு பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கோ, எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்திக்கோ. மருந்து மாதிரி தான்.